கோவிலில் அர்ச்சனை செய்கிற போதும் அதே போல நம் வீட்டு பூஜை அறையில் தெய்வத்திற்கு பூஜை செய்கிற போதும் தேங்காயை உடைத்து வழிபடுவது வழக்கம். அப்படி நம் தெய்வத்தை வழிபட்டு உடைக்கிற தேங்காய் சில நேரங்கள் தேங்காய் அழுகி போயிருக்கலாம். அப்படி தெய்வத்திற்கு உடைக்கும் தேங்காய் அழுகிருந்தால் அந்த நேரத்தில் அபசகுனமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பெரும்பாலானோர் ஆன்மீக ரீதியாக தேங்காய் அழுகிருந்தால் அது நமக்கு கெட்டது நடக்கப் போவதற்கான அறிகுறி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் தெய்வத்திற்கு உடைக்கும் தேங்காய் அழுகிருந்தால் என்ன நடக்கப் போகிறது என்பது பற்றியும் அதே போல ஆன்மீக ஏடுகளில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது என்பது பற்றியும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். தெய்வத்திற்கு உடைத்த தேங்காயில் பூ இருந்தால் அது ஆன்மீக சாஸ்திரப்படி அது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. அப்படி உடைக்கும் தேங்காயில் பூ அல்லது கொப்பரையாக இருந்தால் அது நம் மனதில் நினைத்த காரியங்கள் எதிர்பாராத வகையில் வருகிற பண வரவு மற்றும் வீட்டிற்கு நல்ல நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாக தேங்காய் மூலமாக காட்டுகிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல கோவிலில் உடைக்கும் தேங்காய் அழுகிருந்தால் அபசகுனமாக பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் அப்படி கிடையாது என்று ஆன்மீக ஏடுகளில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், கோவிலில் உடைக்கும் தேங்காய் அழுகிருப்பது உங்கள் குடும்பத்தில் உள்ள துர்சக்திகள், பீடைகள், கந்திருஷ்டி நீங்கிவிட்டதா என்பதை குறிக்கும் நல்ல சகுனம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இதற்கு முன்பு தூக்கத்தில் அடிக்கடி கெட்ட கனவுகள் வருவது மற்றும் வீட்டில் உள்ளவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது, வீட்டிற்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக தீரும் என்ற சகுனமாக கோவில் தேங்காய் உடைக்கிற போது காட்சியாக காட்டுகிறது.